Hi friends, welcome back. So நேற்று நம்ம வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் இப்போ அந்த கோல்டன் கலர் காம்பினேஷன்லையும் சில்வர் கலரில் இருக்கக்கூடியது Manaipalagai வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது அப்படின்னு வந்து வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதை பார்த்து நிறைய பேர் என்கொயரிஸ்க்கு வந்திருந்தீங்க. ஸோ அதில் கேட்ட ரிப்பீட்டட் டவுட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வாஷ் பண்ண முடியுமா, அதே மாதிரி அது லைஃப் ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம வச்சு பயன்படுத்த முடியுமா, தீபம் அது மேலே வச்சு ஏற்றுனா அந்த பேப்பர் எதுவும் ஆயிடாது, இது போல் நிறைய டவுட்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு கிளியர் வீடியோவை இதில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நேற்று நான் காமிச்ச அந்த மணப்பலகைன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ அதாவது வந்து கோல்டன் கலர் காம்பினேஷன் ஸ்கொயர் டைப்பில், அதே போல் பார்த்தீங்கன்னா சில்வரில் வந்து ரவுண்ட் டைப்பில் தான் நான் வந்து காமிச்சிருந்தேன். ஸோ இது மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் ஃபாயில் பேப்பர் நல்லா திக்காக இருக்கும். ஸோ ஃபினிஷிங் எல்லாமே நல்லா ப்ராப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது போல் தான் இருக்கும். ஸோ ரிப்பீட்டடாக கேட்ட டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது மேலே வந்து நம்ம விளக்கு வச்சு தீபம் ஏற்றும் போது அந்த பேப்பருக்கு எதுவும் ஆயிடாதா அது போல் கேட்டிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் எதுவும் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, என்னோட பூஜா வீடியோஸ் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பெரிய Manaipalagai வந்து வச்சு அது மேலே தான் சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சு நான் பூஜை செஞ்சுருப்பேன். இதுக்கு முன்னாடி என்னோட அந்த லக்ஷ்மி பூஜா வீடியோஸ் இதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா, ஸோ நான் இந்த பெரிய சைஸில் இருக்கக்கூடிய Manaipalagai வந்து நான் பயன்படுத்திருப்பேன். இதை நிறைய பேர் என்னோட வீடியோஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இதை நான் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 2.5 வருஷம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த மணப்பலகையை வாங்கி. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே இப்போ நான் காமிச்சேன் இல்லைங்களா, ஸோ இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடியதான். இது வந்து பெரிய சைஸு, கோல்டன் கலர் வித் சில அந்த க்ரீன் வித் ரெட் கலர் ஒர்க்ஸோட இருக்கிறது. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, 2 வருஷம் ஆச்சு. நான் ஸ்டில் இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், எதுவுமே ஆகலை. ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக்கையும் நான் இந்த மணப்பலகையை பொறுத்தவரை நீங்கள் வந்து தண்ணியில் வாஷ் பண்ணலாம் முடியாது. நம்ம மற்ற பொருட்களை தண்ணியில் அப்படியே ஃபுல்லாக கழுவி எடுக்கணும்னா அது போல் செய்ய முடியாது. பட் ஆனால் இதை வந்து நம்ம துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ நான் அது போல தான் மெயின்டைன் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இது வரலுமே எனக்கு இது நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காக தான். அதே போல் இது மேலே விளக்கு நம்ம வந்து வச்சு தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக ஏற்றலாம். நான் நிறைய வீடியோஸ் என்னோட பார்த்துருப்பீங்க. நான் ஒரு தட்டு மேலே அந்த வெள்ளி விளக்குலாம் இது இந்த மனை மேலே தான் நான் வச்சு நான் தீபம் ஏற்றிருக்கேன். பல முறை இதெல்லாம் நான் பயன்படுத்தியிருக்கேன், எதுவும் ஆனதில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, எதுவுமே ஆகலை. ஒரு 2-3 இயர்ஸ்க்கு மேலே தான் வேணால் உங்களுக்கு வந்து இந்த கோல்ட் ஃபினிஷ் வேணால் கொஞ்சம் ஃபேட் ஆகலாம். பட் ஆனால் எனக்கு இன்னும் அது அப்படியே தான் இருக்குன்னா பூஜைக்கு மட்டும்தான் இதை வந்து பயன்படுத்தினேன். மற்றபடி நான் இதை யூஸ் பண்ணுறதில்ல. தீபம் ஏற்றுறது இது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எதுவும் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரிப்பீட்டடாக நீங்கள் கேட்ட டவுட் கிளியர் ஆகிருக்கும். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிளாக நான் பயன்படுத்துனதே காமிச்சிருக்கேன். ஸோ தாராளமாக நீங்கள் இந்த Manaipalagai வந்து நீங்கள் சாமி சிலைக்கு வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை அது மேலே விளக்கு வச்சு நீங்கள் பயன்படுத்தினாலும் தாராளமாக பயன்படுத்தலாம், எதுவும் ஆகாது. வாஷ் பண்ணுறது மட்டும் கூடாது. ஸோ அது வந்து பண்ணிங்கன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய பேப்பர் வந்து அது ஏன்னா கம் போட்டு தான் உங்களுக்கு வந்து ஒட்டியிருக்காங்க, அதனால் பிரிஞ்சு வந்துடும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு கொஞ்சம் துணியை வந்து நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு அந்த கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இருக்குமா அந்த டைமில் வேணால் வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா பூஜை டைமில் மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. ஸோ அதனால் தாராளமாக இதை வந்து லைட்டாக வைப் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் ஆகாது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட அந்த டவுட் வந்து கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தேவைப்படுறவங்க வழக்கம் போல் அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு எந்த சைஸ் வேணும், இல்லை எந்த மாடல் வேணும் அப்படிங்கிறது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ தான் வந்து எனக்கு அது ஈஸியாக உங்களுக்கு எதுன்னு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு சென்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.